சென்னையின் மிகப்பெரிய பூங்காவை கோயம்பேட்டில் அமைக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோயம்பேட்டில் புறநகர் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ள முப்பத்து ஆறு ஏக்கர் நிலம் அபுதாபியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனத்திற்கு தாரை வார்க்கப்படுவதாக வெளியாகும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்கின்றோம் என்ற பெயரில் பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள அரசு நிலம் தனியாருக்கு தாரை வார்க்கப்படுவதை அனுமதிக்க முடியாது. பேருந்து நிலையத்தின் ஒரு பகுதியை அவசரம் அவசரமாக கிளாம்பாக்கத்திற்கு மாற்றிய தமிழக அரசு இன்னொரு பகுதியை இந்த ஆண்டு இறுதிற்குள் கூத்தம்பாக்கத்திற்கு மாற்றும் முயற்சியில் தீவிரம் காட்டி வருகின்றது. ஆட்சி முடிவதற்கு முன் தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற அவசரம் கோயம்பேடு காய்கறி சந்தையை திருமழிசைக்கு மாற்றிவிட்டு அந்த இடத்தில் தனியார் வணிக வளாகம் அமைக்க அரசு திட்டமிட்டது. ஆனால் நான் கண்டித்தவுடன் அதை தமிழக அரசு மறுத்தது. ஆனால் இப்பொழுது கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மிகப்பெரிய திட்டத்தை செயல்படுத்தப் போவதாக அமைச்சர் சேகர்பாபு அறிவித்தார். நிலத்தை தனியாருக்கு தாரை வார்ப்பதை அனுமதிக்க முடியாது. மாறாக அந்த நிலத்தை பூங்காவாக மாற்றுவதே சரி. பன்னாட்டு அளவில் நியூயார்க் சென்ட்ரல் பூங்கா எட்நூற்று நாற்பத்தி மூன்று ஏக்கரிலும் லண்டன் ஹைட் பூங்கா முன்னூற்று ஐம்பது ஏக்கரிலும் அமைந்துள்ளன. ஆனால் சென்னையில் அத்தகைய பூங்காக்கள் இல்லை. சென்னையில் செம்மொழி பூங்கா வெறும் இருபது ஏக்கரிலும் அண்ணா நகர் கோபுர பூங்கா பதினைந்து ஏக்கரிலும் மட்டுமே அமைந்துள்ளன. பல பூங்காக்களை மெட்ரோ ரயில் பணிகளுக்காக ஆக்கிரமித்தது. சென்னையின் பசுமை போர்வை பரப்பு பெருமளவில் குறைந்துவிட்டது. அதை ஈடுகட்ட புதிய பூங்காக்களை உருவாக்குவது மிக அவசியம். சென்னையில் மிகப்பெரிய பூங்காவை அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.